எப்படி இருக்கீங்க? சரிமா இருக்கீங்களா? ஒத்தையடி பாதையில புருஷனும் புகையில ஒத்தையா போகுதையா என்னோட மனசு, அதை ஏன் ஒத்தையா போகுதையா என்னோட மனசு. ஒத்தையா போகுதையா என்னோட மனசு, மனசு ஒத்தையா போகுதையா என்னோட மனசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Pachai Ramesh வந்திருக்கேன். லைவ்ல வாங்க. மழை வர்றது போல் வேர்வை வேர்த்து ஊற்றுது, வெய்ய அடித்தது வேர்த்து ஊற்றுது, மழை வர மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கேன்? இங்கே தான் வந்திருக்கேன். இன்னைக்கு மாயாவரம் வந்த மயிலாடுதுறை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுகுமார் அண்ணன் என்ன செய்றீங்க? டூ பாயிண்ட் ஜீரோ வரவே இல்லை. கன்னியாகுமரி தம்பி டூ பாயிண்ட் ஜீரோ கன்னியாகுமரி தம்பி என்ன ஊருன்னே சொல்ல, என்ன என்ன பேருன்னே சொல்ல மாட்டாங்குது. ஆ வா இதில் என்ன சொல்ல எங்க?
சௌரியமாக இருக்கா? மாமியார் வீட்டுக்கு வரையும் போகிறேன்.
சரி சரி சரி.
கடை ஒன்று வீடு குடி போகிறாங்க. வீடுல கடை கட்டிக்க போகிறாங்க.
என்ன ஊரு?
மாநகராஜபுரம் இது முனையில் இருக்குது.
அப்படி இங்கே தானா?
முனையில் கேட்டு ஏறி இறங்குறோம்ல மாநகர, அதுக்கு போகிறேன்.
சரி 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 சரி.
இங்கே எங்கே வந்தீங்க?
இங்கே டாக்டர் வீடு கட்டுறாங்க பார்க்க.
சரி, ஓகே. வேற ஒன்றும் இல்லைல்ல?
சரி, என்னோடய ஃப்ரெண்டு அவங்க மாமியார் வீட்டில் ஏதோ கடை திறக்கிறாங்களாம், கடை திறப்பு ஆகும், அதுக்காக போகிறான், வந்து பேசிட்டு போயிட்டுருக்காப்புல.
செந்தில்குமார் தம்பியும் ஆளை காணும். கச்சத்தீவு நம்ம பார்த்திபன் அவரையும் ஆளை காணும். நான் போட்ட நினைப்பதெல்லாம் நீக்க வேண்டும், நீ வாங்க வேண்டும். ஓ, ஒரு மலரோட வேண்டும், பார்க்க வேண்டும். ஓ இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிறதே நாலு முடி, அதனால தள்ளுறாங்கிறீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல வந்திருக்கேன், வாங்க. என்ன சரிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தில்லானா தில்லானா அந்த திக்கி திக்கி தேனா திக்கி திக்கி தில் தில் தில்லானா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டீ குடிச்சிங்களா? இல்லை காஃபி சாப்பிட்றோம், காஃபி சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் குடித்தேன். லைவில் வாங்க, உங்கள் Pachai Ramesh வந்திருக்கிறேன். லைவில் வாங்க. நான் பேசும் இறக்கமெல்லாம் நீ வேண்டும், நானாரில் நீயா பார்க்க வேண்டும், நான் காக்க வேண்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Pachai Ramesh லைவில் வந்திருக்கிறார் உங்களுக்காக. ம்ஹும். ம்ஹும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுக்காக Pachai Ramesh வந்திருக்கேன். லைவில் வர்றவங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி விடுங்க, ஷேர் பண்ணுங்கள். அழகு மலராட எங்கள் கூட சிலம்புவதை புலம்புவதும் கேள். என் கண்டு பொங்காத நான் கிண்ட வேலை கொண்டு பாடாத எனக்கு தாண்ட வேலை. நாட்டார் சங்கோட்டை நாச்சி முத்துன்னா அவ்வளோ கேவலமாக போச்சு இல்லையா? ம் பேச்சே போடவான் பேச்சே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் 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 வணக்கம். ஓகே ஓகே, நான் டீ குடிச்சிங்களா? டீ சாப்பிட்டீங்களா? மாலை நேரம் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு டீ சாப்பிட்டீங்களா? தம்பிக்கு என்ன ஊர்? ஒளியிலே தெரிவது தேவதையா? குளிர் இல்லையா? நாட்டுது நீங்குது அங்குதா. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெய்ய இன்னைக்கு வந்து ஊம வெயிலாக தான் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வேர்வை பயங்கரமாக இருக்குது. இப்போ தான் வேர்வையே வே வருது. மழை கிழ வருமானு தெரில வேற.
புடுங்குது. என் உறவுகளே, வேர்க்காம இருக்கிறது என்ன பண்ணுங்கிறீங்க? வேர்க்காம இருந்தால் போக வேண்டியதாங்க. வேர்க்கணும், உடம்புன்னா வேர்க்கணும் இல்லையா? தெரிவது தேவதையா? சுகுமார் சார், இங்கே சுகுமார் சார் இன்னைக்கு ஃபுல்லாக வரவே இல்லை. ஹாய்ன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் இவங்களும் வரவே இல்லை. திருச்செந்தூர் தமிழ் இல்லை, சத்தியமங்கலம் சுப்பிரமணியும் வரல. சத்தியமங்கலம் சுப்பிரமணியனும் வரல. தம்பி சவாரி போயிருக்குன்னு நினைக்கிறேன் இன்னைக்கு. அப்புறம் நம்ம பேர் என்ன, சுப்பிரமணியன், இன்னொரு ஆள் யாரு, கடலூர் தம்பியும் ஆளை காணோம், திருச்செந்தூர். அப்புறம் சுகுமார் சாரு, கச் கச்சத்தீவு பார்த்திபன், லைவ்ல வரல. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இனிய நண்பர்களே, இனிய உறவுகளே, உங்கள் Pachai Ramesh லைவ்ல இருக்கிறார்.
பாட்டோடு பாட்டோடு பாடோ ஆட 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 என்னோடு ஆட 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 தோடு குழலாட ஆட ஆட குழலாட என்னோடு ஆட. ஐயோ, வேர்வை தாங்க முடியல போ. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி சந்தன பெட்டி சந்தன பெட்டி சக்கரை கட்டி விட்டு விருது. இனிய உறவுகளே, நண்பர்களே, லைவ்ல வாங்க. வர்றவங்க என்னுடைய Pachai Ramesh வீடியோவுக்கு ஆதரவு தாருங்கள். யூடியூப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குழலோடு ஆட ஆட மலைக்கோயில் வாசலே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிய போகுது, எல்லாரும் வாங்க. அஞ்சு நிமிஷம் தான் இருக்குது. ஒருத்தவங்க தான் வந்திருக்காங்க லைவ்ல. நான் பார்த்த பெண்ணை பார்க்கவில்லை, நீரோடு இணைந்தாடும் பாராட்டும் காதவில்லை. ஓ ஓ நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஒரு மழை பெஞ்சாலும் பெஞ்சுது. ஐயோ ஐயோ ஐயோ, காற்று மழையும் அடிச்சது பாருங்க நேத்தி. அடாடா அடாடா அடா, வரே வா வரே வா, கண்ணு பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே, கீ சுத்தி போட வேணும் ஐயா சின்ன கவுண்டரே. மின்சாரம் இல்லாத ஃப்ரிட்ஜில் எந்த பொருளும் என்ன செய்யும்? குளிர் விட்டு போயிடும். அதே போலதான் சம்சாரம் இல்லாத வீட்டில் கணவருக்கும் குளிர் விட்டு போயிடும். இல்லாத வீட்டில் குளிர் விட்டு போயிடும். கரெக்டா? அந்த வீடியோ போய் பாருங்க. நானே மிமிக்ரி பண்ணி போட்டிருப்பேன் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிய போகுது, யாரும் வரலை. சரி, ஒரே ஒரு நபர் வந்தார். அந்த வந்த நபருக்கும் திரும்பி எல்லோரும் வரணுங்கிற நபருக்கும் வந்தவங்களுக்கு கமெண்ட் கொடுத்தவங்களுக்கு ரொம்ப மிக்க நன்றி. அடுத்தது லைவ்ல வரும்போது கண்டிப்பாக பச்சை ரமேஷ், உங்களுக்காக பச்சை ரமேஷ் வீடியோ பாருங்க. உங்களுக்காக அடுத்த லைவ்ல வரேன் கண்டிப்பாக. உங்களுக்காகவே அடுத்த லைவ்ல கண்டிப்பாக வரேன். உங்களுக்காகவே உங்கள் Pachai Ramesh. Okay, bye.